அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே கல்ஃபில் வந்து வெள்ளிக்கிழமை தான் ஸ்பெஷலு. ஸோ வெள்ளிக்கிழமை வந்த உடனே வேலையெல்லாம் பரபரப்பரன்னு ஆரம்பிச்சிடும். தேர்ஸ்டேவே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வந்து ஃப்ரைடே அன்றைக்கி காலையிலேயே என்ன செஞ்சுருந்தேன்னா, பால் பாயாசம் அன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாச்சு. லஞ்சுக்கு வந்து பலவு சாப்பாடு, தால்ச்சா, அப்புறம் வந்து கொஞ்சமாக கறி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். தால்ச்சாக்காக ஒரு 3/4 கிளாஸ் துவரம் பருப்பு, 1/4 கிளாஸ் கடலப்பயிறு சேர்த்து ஊற வச்சுருந்தேன். இது கூடவே ஒரு 2 வெங்காயம், ஒரு 6 பூண்டு பல், அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, 3 ஏலக்காய், 3 பட்டை, 3 கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து மட்டன் எலும்பு கொழுப்பு கறி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் இன்னும் நிறைய சேர்த்தா கூட சூப்பராக இருக்கும். தாளிக்கிறது பார்க்கலாமா? நான் வந்து இப்படி தான் செய்வேன். எங்கள் அம்மாவோட ஸ்டைல் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை வந்து சேர்த்தாச்சு. இது கூடவே தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் குழையிற அளவுக்கு வந்து வதங்கி வரணும். அப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்ப்போம். இது வந்து நான் அதில் நம்ம மட்டன் போட்டிருந்தோம் இல்லையா வேகிறதுக்கு, அந்த மட்டனை மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துட்டு வெந்ததுக்கப்புறமா அந்த பருப்பை வந்து நான் கடைஞ்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சி ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஸ்பூனுன்ற கணக்குக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மசாலா பொருள்லாம் நான் இப்போ சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூனுக்கும் மேலே கொஞ்சம் அதிகமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன்னா ஃபுல் ஸ்பூனில் ஒரு தலை தட்டின மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுடலாம். இது கூடவே பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மசாலாவை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் இந்த மசாலா. கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். இதில் நான் என்ன ஸ்பெஷல்னால் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து எதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னா முருங்கைக்காய், வெண்டைக்காய், அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில வெஜிடபிள்ஸ் மட்டும் சேர்க்கக்கூடாது. மற்றது எல்லாமே சேர்த்துக்கலாம். இன்னும் சொல்ல போனோன்னா குறிப்பாக மாங்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, சவு சவு, சுரக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் தால்ச்சா சாப்பிட்றதுக்கு. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிட்ருக்கேன். ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பருப்பு, அப்புறமேட்டுக்கா புளி தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு வெந்ததுக்கப்புறமா பருப்பு சேர்த்துட்டேன். இது கூடவே நம்ம வந்து புளி கரைச்சி சேர்த்துக்கணும். புளி கரைச்சி சேர்க்கும்போது நல்லா குடிச்சு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. காரம், உப்பு, புளிப்பு இது மூணுமே அப்படியே சமமான அளவில் தெரியணும். குடிச்சு பார்க்கும்போது அந்த 3 டேஸ்ட்டுமே நமக்கு நல்லா ஃபீல் ஆகணும். அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா அது கொதித்து அப்படி கெட்டியாகிடும் சாம்பார் கொஞ்சம்.
தேவையான அளவு புளித்தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா அந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்து நல்லா அப்படியே ரொம்ப தண்ணியாக தெரியாது, கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்க மாதிரி தால்ச்சா வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் பண்ணிவிட்டு உடனே வந்து பலவு சாப்பாட்டுக்காக நான் அரிசி எடுக்க போயிட்டேன். அரிசி வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பலவு சாப்பாடு வந்து எங்கள் அம்மா செய்யும்போது எங்கள் அக்காவுக்கு அப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருந்தது. அவங்க மாமியார் வீட்டிலேருந்தெல்லாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. லேட் ஆகிடுச்சு வரத்துக்கு, ஒரு 2:30 போல் ஆகிடுச்சா. உடனே எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பிளேட்டில் வந்து சாப்பாடு போட்டு கொஞ்சமாக நானும் அக்காவும் சும்மா ரெண்டு ரெண்டு வாய் பசி அடங்குற அளவுக்கு கொஞ்சம் சாப்பிட்ருங்கம்மா, அவங்க வரத்துக்கு லேட் ஆகும் போல் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு ஒரு பிளேட்டில் வந்து சுட சுட பலவு சாப்பாடு போட்டு கொஞ்சமாக தால்ச்சா போட்டு சாப்பிட்டோங்க. அந்த டேஸ்ட் இப்போ வரைக்குமே எனக்கு என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பலவுக்கானா தால்ச்சா பார்த்தாலே எனக்கு அந்த இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து பலவு சாப்பாடு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கீ சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் இப்போ பாஸ்மதி அரிசி வச்சு தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஜீரக சம்பா அரிசிலையோ இல்லை சின்ன அரிசிலையோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த மாதிரி நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எனக்கு பசங்களுக்கும் நான் கொடுக்கணும். ஸோ எனக்கு காரம் ரொம்ப ஆயிடுச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் எனக்கு 2 பச்சை மிளகா போதும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எப்பயுமே பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி ரொம்ப நிறைய தக்காளி எல்லாம் பலவு சாப்பாட்டுக்கு சேர்க்கக்கூடாது. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். சாப்பாட்டோட கலர் அந்த ஒரு மாதிரி சாண்டல் கலரில் வருதில்ல, அப்படி வராது, சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3 கை அளவுக்கு அள்ளி எடுத்து போட்டிருக்கேன். இதில் நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி எந்த மசாலா பொருளுமே சேர்க்க போகிறது இல்லைல்ல. ஸோ அதனால் இந்த இஞ்சி பூண்டை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பலவு சாப்பாடு செய்கிறதுக்கு 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருக்கேன் மெஷர்மெண்ட்டு பலவு சாப்பாட்டுக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பாஸ்மதி அரிசியில் செய்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது ரொம்பவே நல்லா கரெக்டான பதத்தில் வெந்து வரும். இப்போ நான் அந்த மாதிரி தான் தண்ணி அளந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசி. அரிசியுமே முன்னாடியே ஊற வைக்கணும்னு இல்லை. நம்ம இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அப்போ வந்து அரிசி கழுவி ஊற வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ அந்த அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட எல்லாமே நம்ம தம் பண்ணி தான் பண்ண போகிறோம். பலவு சாப்பாடு பிரியாணி எது செஞ்சாலுமே நான் தம் ப்ராசஸ் பண்ணி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து இப்போ இது அப்படியே கொதிக்கிட்டோம். என்ன ஃபுல் ஃப்ளேமில் இருக்கோ அதே ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம எதுவுமே குறைக்க தேவையில்லை. தம்க்கு விடும்போது மட்டும்தான் குறைக்கணும். ஸோ இது அப்படியே கொதிக்கட்டும் நல்லா.
நான் எப்பயுமே சமைச்சிட்டு இருக்கும்போதே சைடு பை சைடு சாமாவும் கழுவி கழுவி வச்சுருவேன். ஆனால் எனக்கு என்னமோ இன்றைக்கி வந்து கழுவவே முடியல. அப்படியே சாமான்லாம் அப்படியே இருந்தது. சரி கடகடன்னு இதை தம்க்கு விட்டுட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா ஃப்ரீ ஆகிடுவோன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி சாப்பாடு தண்ணி எல்லாம் சேர்ந்து வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா சாப்பாட்லேயுமே உப்பு கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே தம்க்கு விடுறதுக்கு வந்து ஒரு தவா தான் யூஸ் பண்ணுவேன். பழைய தவா ஒன்று வச்சுருப்பேன். ஸோ அந்த தவா வச்சுட்டு அடுப்பை ரொம்ப சிம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த பிரியாணி அந்த பலவு செய்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து நான் அலுமினியம் ஃபாயில் மூடி தான் வந்து தம்க்கு விடுவேன். அலுமினியம் ஃபாயில் இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணியை கூட நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கவர் பண்ணி தம்க்கு விடலாம். அலுமினியம் ஃபாயில் போட்டாலும் சூப்பராக தம் ஆகும். இதில் வந்து அந்த கிளாஸ் லிட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்பயுமே பழம் சாப்பாடு செஞ்சால் கறி குழம்பும் செய்வேன். கறி குழம்பும் சேர்த்து தான் செய்வேன். ஆனால் இந்த டைம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கறி குழம்பு வேணால், கொஞ்சமாக கறி வறுத்துடு, அது போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் எந்த பக்கம் பழம் சாப்பாடு தாளிச்சிட்டு அந்த சைடில் இன்னொரு அடுப்பில் வந்து கறி வந்து வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்து பேனில் சூப்பராக வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஃபைனலாக சாப்பாடு வந்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக நல்லாவே வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். கொதிச்சிட்டு இருந்த தால்ச்சாவுமே ஆஃப் பண்ணியாச்சு. அது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டி பதம், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் அந்த நடுவில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பதத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தால்ச்சா சாம்பார். வந்து நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் எப்பயுமே டேஸ்ட் பண்ணும்போது இது அம்மா செய்கிற மாதிரியே இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே குடிச்சு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா செய்கிறது சமையல் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப ரசித்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே அவங்க அவங்க அம்மா செய்கிற சமையல் வந்து அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி டேஸ்ட் இதில் வருதா அப்படின்றத நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் எப்பயுமே அடுப்பு ஆஃப் பண்ணுவேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இந்த வந்து பலவு சாப்பாடு வந்து நான் பரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் வந்து மூடி வச்சுட்டேன். திருப்பி அது தம்லே தான் இருந்தது. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணோன்னா சூப்பராக சுட சுட பலவு சாப்பாடு ரெடியாக இருந்தது. அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தால்ச்சா சேர்த்துட்டு கறி வச்சு அல்ஹம்துலில்லான்னு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தது. என்னோடய ஃபோன் வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். எக்ஸினோஸ் சிப் செட் இருக்கிறதுனால பயங்கரமாக ஹாட் ஆகிடுது. நான் சமைச்சு முடித்து வீடியோ எடுத்த உடனே என்னோடய ஹஸ்பண்ட் கொண்டு வந்து அதுக்கு ஒரு குளியலை போட்டுட்டாரு, ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஊருக்கே இது இப்படி இருக்குது, இன்னும் நம்ம ஊருக்கு வந்தால் என்ன தாங்குமா என்னன்னு எனக்கு தெரியல. எல்லாமே முடிச்சுட்டு ஈவினிங்காக நாங்கள் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பீச்சுக்கு தான் கிளம்பியிருந்தோம். இந்த பீச் வந்து எங்கள் வீட்டிலேருந்து நடந்து போனோன்னா ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாம். காரில் போனோன்னா ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே போயிடலாம். அந்த மாதிரி பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். எனக்கு என்னமோ வெளியில் வேறு இடத்துக்கு போகிறத விட இந்த மாதிரி பீச்சஸ்க்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஃபுல் வீடியோ என்னால் அட்டாச் பண்ண முடியல இதில், ஏன்னா வீடியோ லென்த் ரொம்ப பெருசாகிடும். ஸோ இந்த பீச் விலாகை மட்டும் நான் தனியாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பீச் பார்க்குறதுக்கே ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். அங்கே போயிட்டு அப்படியே கல்லில் உட்காந்து ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாமே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.